போய்வான் போய்வான் போய்வான்.
அது எப்படி போனோம்னா அங்கேயே கட்டி
கிரிக்கெட் டீம்ல சேர்ந்திருப்பாரு. கரெக்டா
நீ எதுக்குடா கூட்டிட்டு வந்த?
பந்து எரிய.
என் மச்சனை என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு கூட்டி வராம வேற யாரு கூட்டி வர்றது?
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆஹா,
ரெண்டு பேரும் தான் ஓடியாரா?
என்ன பழக்க வழக்கம்?
அவருக்கு பழக்க வழக்கம் பிடிக்கலையா?
உங்க அண்ணன் முன்னாடி நீ என்னை கட்டி பிடிச்சா கோபப்படுவாரா இல்லையா?
ஓ மச்சான்,
மச்சான்,
நீங்களும் ரோஸ் கலரு, நானும் ரோஸ்.
ஆஹா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரியா, ரோஜா வண்ணத்துல ரெண்டு பேரும் இங்க பாரு, மின்ற பாரு, ரெண்டு பேரும் ஒரே ஜோடி.
லூசு
ஐயோ,
அடியாச்சாரம்மா ஒண்ணு கோடி.
மாப்பிள ஓப்பல போயா.
அவர்தான் வேணான்றார்ல.
இல்ல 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 அம்மா, உனக்கு விளங்குதா இல்லையா? மச்சினை முன்னாடி போய் கட்டி பிடிச்சோம்னா அவர் வந்து வெக்கமா இருக்காதா?
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆஹா, ஏய் வாடியா மாப்பிள, ஏய் வாடி போடின்னு மரியாதை இல்லை உனக்கு. மரியாதை ஏன் மரியாதை இல்லை?
உனக்கு நல்ல மரியாதை இல்ல.
கோவப்படாதீங்க. நீங்க ஏன்
அது இங்கே சொல்லுவாங்க.
நீங்க கோவப்படாதீங்க.
அடி ஒண்ணு ஒண்ணு
இது நல்லதுக்கு இல்ல,
நல்லதுக்கு தான் கல்யாணம் பண்ண போறோம்
ஒரு நியாய தர்மம் வேணும்.
மச்சான்.
மலையேறி போனாலும் மச்சனும் தயவு வேணும்.
அந்த தயவு தேவைங்கிறதுனாலதான் கட்டி பிடிக்கும்.
அதுக்காகத்தான் தேவை. இங்க கடுப்பாயிருவியா? யோ,
நான் என்ன கேட்கிறேன், பொண்ணு தாரேன்னு சொல்லிட்டேன், நானும் வந்துட்டேன், அப்புறம் என்ன கடுவு போடுற?
நீங்க கடுகு போட்டு
கடுவோடு தலைக்கணும்.
அவர் கடுகு போட்டு தளிக்க போறாரா?
கடுவு போட்டு தாளிக்க போறியா மாப்பிள்ள?
யோ
சாப்பாடு அப்புறம் நாங்க வந்து
அளவு லூசு, நல்ல வாயில வந்துட பிறகு.
என்னையா கேட்கிறமா பேசிக்கிட்டு என்ன தங்கச்சியை தானே கட்டி பிடிக்கிறேன்?
யோ லூசு மச்சான், தங்கச்சியா? ஐயோ கடவுளே, அது உன் தங்கச்சி.
எனக்கா
மலர்ந்து மலராத பாதி மலர் போல் மலரும் விழி வண்ணமே, வந்து விடுந்தும் விழியா மாலை பொழுதா நினைத்த எண்ணமே.
அப்ப நீ மூடுறா. அவன் மயக்கம் போட்டு விழுகிறது கூட இங்க விழுகாம விழுந்து எஸ்கேப் ஆகி.
ஒரு கோவில் என்றால்
பாசக்காரையா
தங்கை
தங்கச்சினாலும் அமுக்குறாங்க, பொண்டாட்டினாலும் அமுக்குறாங்க. ஆக மொத்தம் எனக்கு இந்த பீஸ் இல்லையா?
ஏய், என்ன
தங்கச்சிக்கு சீமந்தம்.
இரியா இரியா வரேன்.
நடக்க போதும்.
ஓ, என் தங்கச்சியை நீ சந்தேகப்படுறியா?
என்ன நீ சந்தேகப்படுறியா?
நான் சந்தேகப்படா தங்கம்,
அப்ப
எப்படி நீ அந்த வார்த்தை சொல்ல போறீங்க?
இப்படி சொல்லாதா?
ஏன் அப்ப நீ என்னை சந்தேகப்படுறியா?
நீ சந்தேகப்படுறியா?
நான் நினைக்க,
அப்ப நீ
ஓ
அப்ப நீ சந்தேகப்படுற.
நான் உன்னை நினைக்க அப்படி சொல்லாத.
இருக்க மாட்டேன்.
ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே,
சுச்சுவேஷனுக்கு வந்தவா எந்த நேரமும் சுச்சுவேஷன் பண்ணாடா. நான் உன்னை சந்தேகம், நான் உன்னை சந்தேகப்படுவேனா?
சுச்சுவேஷன் சாங்.
நீ என் உசுரு.
மலர்ந்து மலராத மல்லாக்க போலக்காத
ஏய், நீ போ, இங்க வரியா? நீ சேலை உருவி விட்டுறாதீங்க, வா.
சந்தேகப்படலடி, நான் சந்தேகம்
எங்கே செல்லும் இந்த பாதை?
இப்படியே போனா காரைக்குடி தான் போகணும்.
போனால் போகட்டும் போடா.
ஏய், அப்ப நீ என்னை சந்தேகப்படுறியா?
ஐயோ, நான் உன்னை சந்தேகப்படல.
அப்ப அவரை சந்தேகப்படுறியா?
நான் என்னை சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கேன், உங்களை சந்தேகப்படுவேன்.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
அதை விட்டு தொலைக்கிறா. அவ சும்மா இருந்தாலும் ஞாபகம் ஒரு மயிறு முழுங்க.
என்னமோ நடக்குது.
மச்சான் பிளீஸ், இது இங்க வாடி.
மச்சான்
ஏய், என்ன நீ சந்தேகப்படுறியா?
சந்தேகப்படல.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இந்த ரசகுல்லா உனக்கு தான். ஆமா, உண்மைதான், சத்தியம் பண்றேன்.
சத்தியம் பண்ணு மச்சான், என் தங்கமே
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
அந்த வெண்ணெய் இவர் தானா?
அந்த வெண்ண அதான.
மச்சான், உனக்கு ஒரு பீஸ், எனக்கு ஒரு பீஸ்.
ஆமா ஆமா.
ஏன்
என்ன என்ன
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அடி
ஏய், அழகா இருக்க.
டேய், என்னால இதுக்கு மேல நான் வருத்தப்படாத மாதிரி நடிக்க முடியல.
நீ என்ன சந்தேகப்படுறியா?
சந்தேகப்படல.
சரி, அவுத்து போட்டுறாங்க. நீ சந்தேகப்படுறியா? நீ கேரியா?
ஐயோ, அவுத்து விட்டு, அந்த அவுத்து விட்டுருவேன், ஓடி போயிரு.
ஏய், கேரியா? என்ன நீ சந்தேகப்படுறியா?
சந்தேகப்படலடி.
சேலை அவுத்து விட்டுருவேன். இங்க பாரு,
நான் உனக்கு சந்தேகப்படலடி. என் தங்க குட்டி, உனக்கு சந்தேகப்படுவாரா? உன்னை நான் சந்தேகப்பட்டா நான் என்ன சந்தேகப்படுறதாடி?
அப்ப உன்னைய நீ சந்தேகப்படுகிறியா?
படல, நான் யாருக்குமே சந்தேகப்படல.
அப்ப என்னைய சந்தேகப்படுறியா?
போதுமா?
சந்தேகப்படல இல்ல.
என்ன என்ன கனவு கண்டாயோ மானே, வாழ்க்கை ஒரு கனவு தானடி.
என்ன சந்தேகப்படுறீங்களா?
நாங்க என்ன மாதிரி கனவு வாங்கினா கனவு கனவு என்ன நீ பாட்டு வாங்கினா.
மாப்பிள இந்த ஆளுங்க ஒரு வழி ஆக்கிடுவாங்க. கூப்பிடுவோம் தங்கச்சி, பிரச்சனை அப்படிதான் முடியும்.
காதல் என்பது பொதுவதல்ல.
தங்கச்சி
குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
அரோகரா அரோகரா. தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வைர பவள மொத்த தமிழ் தெய்வானை, தங்க வைர பவள மொத்த தமிழ் தெய்வானை, வாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருக பெருமானே, வாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருக பெருமானே, முருக பெருமானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். ஓட்டு
வேல் முருகா வெற்றி வேல் முருகா,
அரோகரா.
முருகா வெற்றி வேல் முருகா.
ராணி
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
ராணி ராணி.
உருகி செல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, ரோகரா வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரோகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல்
முருகனுக்கு வேல் வேல்,
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்,
வேல் முருகா வெற்றி வேல் முருகா,
வேல் முருகா வெற்றி வேல் முருகா. வேலவா வடி வேலவா, வேலனாக ஓடி வந்த வேலவா, ஓடிவா நாடிவா, வேலனாக ஓடி வந்த வேலவா, வேலவா.
வேலவா வேலவா.
செல்லம் நல்லா இருக்கியா?
முருகா, உன் கோயிலுக்கு ஆடு கோழி எல்லாம் நேர்ந்து விடுறாங்க, நான் இதை நேர்ந்து விட்டுருக்கேன்.
உன்னை இளையராஜாட்ட சேர்த்து விட்டுருவேன்.
அண்ணே, அழைத்த காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
ஆத்தங்குடி இளையராஜா. இது எங்கிட்ட சுத்தி நிலைக்கு வந்து சேரணும் சாமி.
யோ, நீ சந்தேகப்படுறியா?
நான்
கோயில கொண்டு போய் என்னைய நேசிக்க என்னையா நினைச்சிருக்க?
உன்னை சந்தேகப்படலடி, சந்தேகப்படல.
என்னைய பார்த்தா உனக்கு என்ன அப்படியா தெரியுது? நான் தாங்குறேன்.
ஐயோ, நான் சந்தேகப்படலடி, உன்னை
அம்மா அந்த ஆளு போட அவுத்து விட்டுருவான்னு சொன்னேன், கேட்கிற நீ கேட்க மாட்டேங்கிற.
என்ன உண்டு
சந்தேகப்படலடி, உன்னை
அப்படின்னா சந்தேகப்படலைன்னா கோவப்படாம சொல்லணும்.
சந்தேகப்படலையா?
சரிங்க
சந்தேகப்படல,
என்ன
சந்தேகப்படலையா? சந்தேகப்படல.
அம்மா
அழைக்கிறான் மாதவன்.
சந்தேகப்படல, நீ கண்டுபிடிக்கல.
மாமா, முத்தம் கொடுக்கவா?
நான் சந்தேகப்படலையே.
அதானே பார்த்தேன். அம்மா சந்தேகப்படலாமா?
சந்தேகம் படல, சந்தேகம் படலையே,
என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க?
சந்தேகப்படலையே.
என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க?
சந்தேகம் படல,
என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க?
நான் சந்தேகம் படல,
ஐயே,
சந்தேகம் படல, நான் சந்தேகமே படல, நான் சந்தேகம்
ஏ பைத்தியம் ஆயிட்டாரா?
என் மச்சினை பைத்தியம் ஆயிட்டா முடிச்சு. மாடி கிளம்புமா, கூட்டிக்கிட்டு நீ கூட்டிட்டு கிளம்புமா.
ஓ, சிரிச்சுக்கிட்டு சொல்லியா?
சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. சந்தேகப்படலையே, சந்தேகப்படல,
என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க?
சந்தேகப்படல, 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 சந்தேகப்படல.
இல்ல.